Good morning students. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பேஜ் நம்பர் பதினஞ்சு, இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் என்ன அப்படின்னா, ஒரு எழுத்து தான் பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, ஒலிக்கும் நேரம் இவற்றில் ஒன்றால் மற்றொரு எழுத்தை ஒத்திருப்பின் அவை இன எழுத்துக்கள் ஆகும். இப்போ புக்கை பாருங்க. ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்துக்கள் வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். உயிரெழுத்துகளின் குறிலுக்கு அவற்றின் நெடில் எழுத்துக்கள் இனமாகும். இப்ப குறில் எழுத்துக்கள்லாம் என்னென்ன? அ, இ, உ, ஏ, ஓ, இதெல்லாம் குறில் எழுத்து. அதோட நெடில் எழுத்து தான் அதுக்கு இனமா வரும். அப்ப அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ, ஓ. இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், ஐ வந்து நெடில் எழுத்து, ஐக்கு மட்டும் என்ன வரும்? ஐக்கும் அவுக்கும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஐ அப்படின்னு உச்சரிக்கும் போதே நமக்கு தெரியும் என்ன உச்சரிப்பு முடிவுல என்ன வருது, ஐ அப்படின் போது ஈ சவுண்ட் வருதா? அதனால ஐக்கு இணை எழுத்து ஈ. ஔ, அப்ப அவ்வோட உச்சரிப்புல லாஸ்ட் முடியும் போது என்ன கிடைக்கும் நமக்கு? ஊ சவுண்ட் கிடைக்கும். அதனால அவ்வோட இணை எழுத்து ஊ. சரிங்களா? இப்ப உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு அவற்றின் நெடில் எழுத்து இனமாகும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ, ஓ. ஐக்கும் அவுக்கும் வித்தியாசமா இருக்கும். ஐக்கு இ, ஓக்கு சாரி அவ்வுக்கு உ. நமக்கு தெரியும் வல்லின எழுத்துக்கள் கசட தபர வல்லினம், மெல்லினம் ஞங்கன நமன மெல்லின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் யரல வளல. வல்லின எழுத்து எல்லாத்துக்கும் எது வரும்னு சொல்லி முன்னாடியே பார்த்துருக்குறோம். வல்லின எழுத்துக்கள் இணை எழுத்து மெல்லின எழுத்துக்கள். இப்போ வல்லின எழுத்துக்களுக்கு கசட தபர, அதனை அடுத்துள்ள மெல்லின எழுத்து ஞங்கன நமன இனமாகும். இப்ப காவோட இணை எழுத்து ஞ, சாவோட இணை எழுத்து ஞ, தாவோட இணை எழுத்து நா, தாவோட இணை எழுத்து நா, பாவோட இணை எழுத்து மா, ராவோட இணை எழுத்து நா. இன்னொரு தடவை சொல்றேன் கவனிச்சுக்கோங்க. காக்கு ங, ஷாக்கு ஞ, தாக்கு நா, த ந.
ப, ம, ராக்கு ந. வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்துக்கள் இன எழுத்து ஆகும். இதுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். இப்ப நமக்கு தெரியும் காவோட இணை எழுத்து ங. ஃபர்ஸ்ட் பாருங்க, தங்கம். அப்ப எங்க வந்திருக்கு? காக்கு பதில் காக்கு பக்கத்துல இங்கு. அப்ப தங்கம் ஒரு வார்த்தை வந்திருக்கா? அப்ப அதுல காவோட இணை எழுத்து இங்கு தான் வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாம் பாருங்க, தங்கம், சிங்கம், பங்கு, மங்கை. ச ச வரும்போது அதோட இணை எழுத்து ஞ. வஞ்சம், மஞ்சள், அஞ்சாதே, மஞ்சு. த தாவோட இணை எழுத்து ந. கண்டு, கிண்டி, தாண்டவம், பண்டம். தாவோட இணை எழுத்து ந. தந்தம், மந்தி, கந்தம், பந்து. பாவோட இணை எழுத்து ம. கம்பு, பம்பரம், கம்பி, கும்பம். ர இணை எழுத்து ந. சான்று, பன்றி, தென்றல், நன்று. அப்ப ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இடையின எழுத்துக்களுக்கு எழுத்திற்கு அருகில் அதே எழுத்து வந்தால் அவையே இணை எழுத்துக்கள் ஆகும். சரிங்களா? இணை எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும், அதுவே அதுக்கு அதுவே இணை எழுத்து. சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, கொய்யா, கோ இ யா, கொய்யா. அப்ப எரல யா வருதா? அப்ப அதுக்கு பாருங்க, கொய்யா, தொல்லை, செவ்வாய், பள்ளம். ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. சரியா? இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு மறுபடியும் என்ன செய்யுங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு தடவை நீங்க புக்கை வாசிங்க. வாசிச்சுட்டு டவுட் இருந்தா கேளுங்க. Thank you.